வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், தாழ்ப்பு ஒரு அழகான கலர் பூத்துருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ஒரு கொத்து பூத்துருக்கு. இது நித்திய கல்யாணி ஒயிட்டு அழகாக பூத்துருக்கு. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா ஒரு உரம் தான் பார்ப்போம். வாங்க, இந்த வெயில் காலங்கிறதுனால இந்த பாருங்கள், இந்த வெள்ளைப்பூச்சி செம்பருத்தி செடியை வீணாக ஆக்குது. பாருங்கள், வெள்ளைப்பூச்சி வெயிலில் வந்துடுது. மே மாதம் கூட காப்பாற்றணும். இப்போ இது பாருங்கள் இப்படி வந்துருச்சு. இது அப்படியே விட்டோம்னா இந்த செடியே செத்துரும். அதை ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு எடுத்து விட்டுறணும், இல்லை அந்த இருக்கிற கிளைகளை கட் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையும் குருத்தில் இருக்குது. அப்படியே அந்த சாறை உறிஞ்சிரும். அந்த வெள்ளைப்பூச்சி அந்த சாறை பூரா உறிஞ்சிரும். இப்போ செடி அப்படியே காய ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் நம்ம ஒரு அருமையான உரம் பார்ப்போம். பாருங்கள், என்ன உரங்கிறது. இப்படி மீந்து போன பழைய சோறு, மிச்சம் இருக்கிற பால், இது கூட கொஞ்சம் சர்க்கரை போட்டு அப்படியே பாட்டிலில் இந்த பாருங்கள் வச்சுருக்கேன். அப்படியே மீதமான சோறை பாட்டிலில் சர்க்கரையை கொஞ்சம் போட்டு அப்படியே வச்சுருக்கேன். இது ஒரு வாரம் ஆச்சு. இது வந்து ஒரு மாதமே 2 மாதமே இருக்கும். போட்டு வச்சுட்டு அப்படியே நல்லா செட் ஆயிடுச்சு. ஐயா, அப்படியே மாவு மாதிரி ஆயிட்டு அந்த சோறு வந்து நல்லா புளிச்சு அது ஈஸ்ட்டு நல்லா பெருகும். அந்த பழைய சோற்று தண்ணியை நம்ம தண்ணியில் கலந்து இதில் தெளித்தோம்னா இந்த வெள்ளைப்பூச்சி கேட்கும், எல்லாம் போயிடும். அதுக்காகத்தான் இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பழைய சோறு இது மாதக்கணக்காக வச்சுருந்து நல்லா செட்டாகி போயிருக்கு. அதை ஊற்றுவோம். பாருங்கள், அதை திறக்கும் போதே அப்படியே அந்த சவுண்டு கேக்கு, கேஸு. பாருங்கள், நல்லா நல்லா புளிச்சு அப்படியே ஈஸ்ட்டு பெருகி இருக்குது. அதை இந்த தண்ணியில் ஒரு 10 லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணலாம் செடிகளுக்கு. பாருங்கள், வாட்டர் கேனை தான் எடுத்திருக்கேன். அந்த வாட்டர் கேனில் நிரப்பி அந்த வெள்ளை பூச்சிக்கெல்லாம் நம்ம எங்கெங்கே இருக்குதோ, அந்த செம்பருத்தி செடியில் இருக்குது, அவரை செடியில் இருக்குது. பாருங்கள், இங்கே ஒரு செம்பருத்தி, இது சந்தன கலர் செம்பருத்தி, இது வந்து ஒரு ரெட் கலர் செம்பருத்தி, அங்கே இருக்கிறது ஒரு நார்மல் ஒத்த அடுக்கு, இது வந்து அடுக்கு. இதில் தான் பாருங்கள் ரொம்ப வந்துருச்சு. அதனால தான் இதுக்கு தெளிக்கிறேன். பாருங்கள், அப்படியே அந்த வெள்ளைப்பூச்சி இருக்கிற இடத்துலலாம் இப்படி தொடர்ந்து ஒரு 2 நாள் 3 நாள் தெளித்தோம்னா அது வெள்ளைப்பூச்சி போயிடும். இப்படி வெள்ளைப்பூச்சிக்கு இந்த பழைய சோறை நம்ம தெளித்தோம்னா ஒரு நல்ல உரமாக இருக்கும். இப்படி அனைவரும் இந்த உரத்தை பயன்படுத்துமாறு அன்போட கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.